அனைவருக்கும் மந்திர வணக்கம். அன்பானவர்களே, இது Uru Manthrigam YouTube channel. உங்கள் குடும்பத்திற்கு துஷ்ட சக்திகளின் பாதிப்பு வராமல் இருக்க, தீய ஆத்மாக்களின் தொந்தரவுகள் உங்கள் குடும்பத்துக்கு இல்லாமல் இருக்க 4 வரி மந்திரம் இந்த ஆடியோவில் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். நமது Uru Manthrigam channel மாந்திரிக கலையில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை உங்களுக்கு தொகுத்து வழங்கிட்டு இருக்கேன். மந்திரங்களை, வழிபாடுகளை, பரிகாரங்களை தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கேன். சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. துஷ்ட சக்தி, தீய ஆத்மா, இது என்ன பண்ணும் நம்மளை? உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு திடீர்னு பித்து பிடிச்ச மாதிரி நடந்துப்பாங்க, தனிமையில் இருப்பாங்க, எந்த ஒரு விஷயத்தையும் தெளிவாக செய்ய மாட்டாங்க, சுத்தபத்தமாக இருக்க மாட்டாங்க, தானாக பேசிக்கிட்டு தானாக பண்ணிக்கிட்டு எந்த விஷயத்தை சொன்னாலும் அதில் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்திக்கிட்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு பைத்தியம் பிடிச்ச சூழலுக்கு வந்துடுவாங்க. அப்படி இருந்தால் உங்கள் குடும்பத்துக்கு தீய சக்தியினுடைய பாதிப்பு, தீய ஆத்மாவுடைய பாதிப்பு இருக்குன்னு அர்த்தம். சில குடும்பத்தில் நல்லா போயிட்டுருக்குங்க தொழில், ஆஹா இப்படி வாழ்கிறாங்களே அப்படின்னு அக்கம் பக்கம் இருக்கவங்களாம் சந்தோஷப்படுவாங்க, சிலர் பொறாமப்படுவாங்க. திடீர்னு பார்த்தா ஒரு சில நாட்களில் நிலைமை மாறி போயிடும். அவ்வளவு பொருள் நஷ்டம், விரயம், திடீர்னு துர்மரணம், இப்படிலாம் இருந்துச்சுன்னா தீய சக்தியோட தாக்கம் உங்கள் குடும்பத்துக்கு இருக்குன்னு அர்த்தங்க. இதெல்லாம் நம்ம கவனிக்காமல் வர்றதுனால தான். ஏன்னா இன்றைக்கி காலம் வளர்ந்துட்டு இருக்கு இல்லையா, இதை கவனிக்காமல் விட்டுருவாங்க. அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் நடந்ததுக்கப்புறம் ஐயோ போச்சேன்னு வருத்தப்படுவாங்க. நாம் உயிர் வாழணும் அப்படின்னா நம்மளை நாம் பாதுகாத்துக்கணுங்க. இன்றைய காலகட்டத்தில் நல்லா சிந்திச்சு பாருங்கள், எத்துணை துர்மரணங்கள் நடக்குது நாட்டில், எத்துணை கொலைபாதகங்கள் நடக்குது, எத்துணை விபத்துகள் நடக்குது. இந்த ஆத்மாக்கெல்லாம் எங்கே போகும்னு நினைக்கிறீங்க? இந்த ஆத்மாக்கெல்லாம் யார் முறைப்படி செய்ய வேண்டிய சடங்குகளை செய்வாங்க? அப்படி முறைப்படி செஞ்சால் அந்த ஆத்மா அலையாது. இல்லைன்னா அந்த ஆத்மா பேயா ஆவியா தீய சக்தியாக அலைஞ்சிக்கிட்டு தான் இருக்கும். நாளா நாளாக உக்கரமடைஞ்சு யார் வீட்டில் தெய்வத்தோட பலம் குறைவாக இருக்கோ அந்த வீட்டில் அதோடைய தாக்கத்தை காட்டத்தான் செய்யும். இப்போ நான் ஒரு 4 வரி மந்திரம் சொல்கிறேன். இந்த மந்திரத்தை செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் ஹோரையில் 9 முறை வடக்கு திசை நோக்கி நின்று பூஜை அறையில் நின்று சொல்லுங்கள். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் சொல்லுங்கள். உங்கள் குடும்பத்துக்கு இந்த துர் ஆத்மா மற்றும் தீய சக்தியினுடைய பாதிப்பு இல்லாமல் இருக்கும். அந்த மந்திரம் என்னன்னா, அஞ்சனா கர்ப்ப சம்பூதம் குமாராம் பிரம்ம சாரீனம் துஷ்ட சக்தி நிவாஷய அனுமந்தம் உபாஷ்மயே. ரொம்ப எளிமையான மந்திரம் தான். மீண்டும் சொல்கிறேன். அஞ்சனா கர்ப்ப சம்பூதம் குமாராம் பிரம்ம சாரீனம் துஷ்ட சக்தி நிவாஷய அனுமந்தம் உபாஸ்மயே. அனுமருடைய அற்புதமான பதிகம் மந்திரம், 4 வரி மந்திரம்.
ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் சொல்லுங்கள். நிச்சயமாக உங்கள் குடும்பத்துக்கு இறை பாதுகாப்பு கிடைக்கும். உங்கள் குடும்பத்தில் தீராத துன்பங்கள், தீராத கஷ்டங்கள், நான் இந்த ஆடியோவில் சொன்ன மாதிரி யாருக்காச்சும் பிரச்சனை அப்படி இருந்துச்சுன்னா கவலைப்படாதீங்க. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். கால் பண்ண வேண்டாம், வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள், மெசேஜ் அனுப்புங்க. வாக்கு பார்க்கலாம். முதல்ல வாட்ஸ்அப் மூலமாகவே வாக்கு பார்த்து அந்த பிரச்சனைக்கு அதர்வன வேத பரிகாரம் வாட்ஸ்அப் மூலமாக உங்களுக்கு சொல்லப்படும். நீங்கள் விருப்பப்பட்டால் செய்தும் தரப்படும். தேவைப்படுவோர் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். மா காளியே நமக.